கன்னி ராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு பலன்கள். கன்னி ராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எந்த மாதிரி யோகமான பலன்களை கொடுக்க இருக்கிறது என்பதை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். கன்னி ராசி நேயர்களே, வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வரை குரு பகவான் எட்டாம் இடத்திலே சஞ்சரிக்க இருக்க போவதால் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் மிக்க கவனம் தேவை. கடன் வாங்குவதை தவிர்க்கவும். இந்த காலகட்டத்திலே வியாழக்கிழமையில் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர யோகமான பலன்களே உங்களுக்கு நடைபெறும். வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் முதல் தேதி முதல் குரு பகவான் ஒன்பதிலே அமர்ந்து ஒன்று மூன்று ஐந்து இடங்களை ராசிக்கு பார்வை செய்ய இருப்பதால் கன்னிராசி நேயர்களுக்கு வாழ்க்கையிலே பேரும் புகழும் கிடைக்கும். சமூகத்திலே மதிப்பு மரியாதை உங்களை தேடி வரும். உங்களுடைய எதிரிகள் தொல்லை விலகும். தைரியமாக நல்ல விஷயங்களை செய்வீர்கள். இளைய சகோதரிகள் வாழ்வு வளம் பெறும். இதனால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் தற்சமயம் குழந்தை பாக்கியம் உண்டாகும். பூர்வீக சொத்து சார்ந்த சிக்கல்கள் நீங்கி சொத்து சுகங்கள் உங்கள் கைக்கு வந்து சேரும். குழந்தைகள் கல்வியிலே நல்ல முன்னேற்றம் காணப்படும். உயர்கல்வி வாய்ப்பு, மருத்துவம் போன்ற துறையிலே கல்வி கற்க வாய்ப்பு ஏற்படும். குழந்தைகள் வாழ்விலே நல்ல முன்னேற்றம் காணுவதால் பெற்றோர்கள் மனது குளிரும். சனி பகவான் ஆறாம் இடத்திலே இந்த ஆண்டு முழுவதும் ருணச்சந்திர சனியாக சஞ்சரிக்க இருக்கிறார். உங்கள் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். வழக்குகளிலே சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். எதிரிகளை ஓட ஓட விரட்டி வெற்றி கொள்வீர்கள். சனி பகவான் எட்டு பன்னெண்டு மற்றும் மூணாம் இடத்தை பார்வையிடுவார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதும் மனோதைரியம் அதிகரித்து காணப்படும். ஜென்ம ராசியிலே கேதுவும் ஏழிலே ராகுவும் இல்லறாவையில் விட்டுக் கொடுத்து போவது நன்மையை தரும். சனிக்கிழமைகளிலே ராகுவுக்கு நெய் தீபம், செவ்வாய்க்கிழமைகளிலே கேது பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வர கெடுபலன்கள் குறைந்து நன்மையான யோகமான பலன்கள் ஏற்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு அற்புதமான ஒரு யோகமான பலன்களை வாரி வழங்கும் என்பதில் ஐயமே இல்லை. இந்த காணொலியை கண்டமைக்கு மிக்க நன்றி. மறவாமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.